Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு Sweet Recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து எப்பவுமே கொஞ்சம் உடனே செஞ்ச உடனே காலி பண்ணணும் கிடையாது, நல்லா வச்சு சாப்பிடக்கூடியதுனா ஒரு ஸ்வீட்டு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம், என்னதை வச்சு பண்ணுறேன்னு பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா 2 கப், அதாவது மெஷரிங் கப்புக்கு நான் 2 கப்பு ரவை எடுத்திருக்கேன். ஒன்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 கப்புனா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ நம்ம எந்த கப்பில் வந்து நம்ம அளவு எடுத்தோமோ அதே அளவுக்கு தான் நம்ம வாட்டர் ஊற்ற போகிறோம், தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1.75 கப்பு நான் எடுத்திருக்கேன். அதே 1.75 கப்பு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ரவையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரவை எப்போவுமே கொஞ்சம் நேரம் ஊறணும். ஊறினா தான் நல்லா அந்த இது வந்து அப்சர்வ் ஆகும், தண்ணியெலாம் நல்லா உறிஞ்சிரும். ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் கூட ஊறட்டும். குறைஞ்சது 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நமக்கு ஊறணும். இப்போ ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ரவையை வந்து ஊற வச்சு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி இருக்கு பாருங்க. இந்த தண்ணியை லைட்டாக வடிகட்டிக்கலாம். ஏன்னா நல்லாவே ஊறிட்டு, பட் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் லைட்டாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாஃப்ட் ஆகிட்டு பாருங்கள். ரவையை நம்ம ஊற வச்சு 1 மணி நேரம் ஆயிருக்கு. அவ்வளோ ஒரு சாஃப்டாக நல்லா ஊறி போய் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் நான் அந்த சுகர் வந்து பார்த்தீங்கன்னா 2 கப் எடுத்திருந்தேன்ல அந்த மெஷரிங் கப்புக்கு, அதே கப்பை வச்சு ஒரு 1.5 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் குறைய வேணால் கொஞ்சம் குறைய வச்சு போட்டுக்கோங்கண்ணே. நான் கரெக்டாக ஒரு 1.5 கப்பு போட்டிருக்கேன். இந்த சுகர் போட்டோன்னே இன்னும் தண்ணி விடும். ஏன்னா சர்க்கரை வந்து கரைஞ்சோடனே தண்ணி விடும். ஃபஸ்ட்டில் இதை கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நானே கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்துட்டேன். 1 கப் போட்டிங்கன்னா 3/4 கப் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. போட்டுட்டு இப்போ நம்ம வந்து வாசத்துக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் இல்லைன்னா ஒரு 3 ஏலக்காவை நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு ஒரு 3 ஏலக்காவுக்குரிய பொடி போட்டாச்சு. கூடவே ஒரு 2 ஸ்பூன் தேங்காவை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். முந்திரி பருப்பு வந்து ஒரு 8 முந்திரி பருப்பு, முழு முந்திரி பருப்பு எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நம்ம செஞ்சதுக்கப்புறமா கடிச்சு அது சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம கிளறும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ நல்லா கிளற கிளற உங்களுக்கு தண்ணி விடும். இது வந்து ஸ்வீட்டுங்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வந்து உப்பு கொஞ்சோண்டு போடணும். எப்போவுமே ஒரு பிஞ்ச் கொஞ்சோண்டு இந்தாங்க, இந்த அளவுக்கு சும்மா லைட்டாக. அப்போ தான் வந்து நமக்கு ஸ்வீட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ தண்ணி விட்டுடுச்சுன்னு. இந்த தண்ணி நமக்கு விட்டுரும். அதனால வந்து நீங்கள் முதல்ல பார்த்துக்கோங்க. சில நேரம் இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து வறுக்காத ரவை. இதில் வறுத்த ரவையாக இருக்கட்டும், வறுக்காத ரவை எதுனாலும் போடலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து மைதா மாவு. இந்த நல்ல ஒரு பைண்டிங் கொடுக்குறதுக்காக மைதா மாவு ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ஸோ பெரிய ஸ்பூனுக்கு நான் 2 ஸ்பூன் மைதா மாவு போட்டாச்சு. இப்போ நல்லா கலக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலரி விட்டாச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்குது. நமக்கு இது கரெக்டாக இருக்கும். அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டி வச்சுருங்க. வச்சுட்டு ஆயில் வந்து நம்ம கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி கட்டியிருக்க சாரீ வந்து நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரீஸ்டாக் பண்ண சொல்லி. ஸோ அந்த மெசேஜுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரீஸ்டாக் பண்ணுவோம். இந்த சாரீ திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கு. பட் இந்த சாரீ அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த டிசைன் கிடையாது. இதே மாடலில் நீங்கள் கேட்டிருந்த சாரீஸ் எல்லாமே நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒன்லி 510 ருபீஸ் தான். பார்த்தீங்கன்னா செம சூப்பரான நல்ல ஒரு ஹேண்ட்லூம் சில்க் சாரீ. இதான் சாரியோட டிசைன். சாரீ வந்து ஃபுல்லாக நல்ல அழகான டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. வித் ப்ளவுஸோடு இருக்குது. 8 கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ, எப்படி வேணும், என்ன கலர் வேணுங்கிறத www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸில் இருக்குது. ஏன்னா நமக்கு ஈஸ்டர் வர்றதுனால கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ் போகவே நிறைய சாரீஸும் நம்மகிட்ட வந்திருக்கு. எல்லா சாரியுமே உங்களுக்கு வெப்சைட்டில் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் கொடுங்க. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை நான் வந்து சிம் பண்ணிக்கிட்டேன். ஒரு கரண்டியில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மெதுவாக ஊற்றுங்க. ஊற்றிட்டு உடனே வந்து நீங்கள் கிளறி விடாதீங்க. அது அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் கழித்து அதுவாகவே மேலே எலும்பி வரும். எலும்பி வந்ததுக்கப்புறமா நம்ம மாற்றி போட்டுக்கலாம். நம்ம ஊற்றின உடனே நீங்கள் வந்து டக்குன்னு திருப்பி போடாதீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி விடுங்க போதும். நல்லா வந்து அதுவாகவே ஃப்ளஃபியாக வந்துடும். வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா பின்னால் நீங்கள் வந்து மாற்றி போடுங்க. நல்லா எவ்வளோ அழகாக ஃப்ளஃபியாக வருது பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து இதை கொஞ்சம் நிதானமாக தான் வச்சு வேக விடணும். ஒரு 3 நிமிஷம் அந்த மாதிரி ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சுறாங்க, டக்குன்னு கருகிரும். உள்ளே வந்து நமக்கு வேகாமல் போயிடும். ஸோ கொஞ்சமாக நிதானமாக வேக வச்சிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்றைக்கி உடனே சாப்பிட்றதோட 2 நாள் வச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு சாஃப்ட்னஸோட சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் வீட்டில் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ 2 பக்கம் நல்லா மாற்றி போட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வருதா வந்து உடனே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓ, அவ்வளோதான். நல்லா ஆயிலை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க. ஓகேயா? கொஞ்சம் பெரிய சைஸில் போடனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது எந்த சைஸில் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதை எடுத்து வச்சிடும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி கொஞ்சம் ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து உடனே, நான் அதான் சொன்னேன், உடனேயே நீங்கள் வந்து எதுவுமே பண்ணாதீங்க. டச் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தான் இந்த மாதிரி ஃப்ளஃபியாக வரும். இப்படி எண்ணெயை மட்டும் லைட்டாக மேலே தூக்கி ஊற்றி விட்டுக்கோங்க. இப்படி 2 நிமிஷம் அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாற்றியே போடணும். ஓகே, எவ்வளோ அழகாக ஃப்ளஃபியாக வந்துருக்கு பாருங்கள். வந்து மாற்றி போட்டுக்கலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றே ஒன்று நம்ம எடுத்திருக்கோம். ஒரு 2 எடுத்த உடனே உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். போட்டிருக்கேன். இப்போ முதல்ல ஒரு 3 மட்டும் நம்ம எடுத்திருக்கோம் பாருங்களேன். பார்க்கறதுக்கே உங்களுக்கு எப்படி இருக்குது, சாப்பிடணும் போல இருக்கா? உண்மையிலேயே இதை பார்த்தோன்னே எனக்கு சாப்பிடணும் போல தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்காக இது கொஞ்சம் வேகட்டும், சாப்பிட்டு பார்த்துடலாம். பாருங்க, இது நான் சாப்பிட்டுட்டு எனக்கு ஸ்வீட் சாப்பிடும் போல இருக்கும். அந்த டைமில் இதை சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. கட்டாயமாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இதை மாற்றி போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக், உங்கள் கமெண்ட்ஸ் என்னங்கிறத சொல்லுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.